இந்தியாவின் கிராமப்புற வளர்ச்சிக்கு கூட்டுறவு அமைப்புகள் பெரும் உதவி புரிந்து வருகிறது. இது கூட்டுறவு அமைப்புகள் இன்றைக்கு தவிர்க்க தவிர்க்க முடியாத அமைப்பாக மாறியுள்ளது. கூட்டுறவு அமைப்புகள் ஜனநாயகபூர்வமாகவும் சுயேட்சையாகவும் செயல்பட வேண்டிய அவசியம் கூட்டுறவு அமைப்புகளுக்கு தன்னாட்சி பெற்ற அமைப்புகளாக சுதந்திர காற்றை சுவாசிக்கக்கூடிய அமைப்புகளாக மாற்ற வேண்டிய அவசியம் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உண்டு. ஆனால் இன்றைக்கு கூட்டுறவு அமைப்புகள் கூட்டாட்சி தத்துவத்திற்கு வேட்டு வைக்கும் ஒன்றிய அரசின் நடவடிக்கையினால் கூட்டுறவு அமைப்புகள் முடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை முற்றிலுமாக தவிர்த்திட வேண்டிய அவசியம் இருக்கிறது. குறிப்பாக கூட்டுறவு இயக்கம் இன்றைக்கு மிகப்பெரிய சவாலை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இதனை முற்றிலுமாக தவிர்த்து கூட்டுறவு இயக்கத்தை வலுப்படுத்த தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். கூட்டுறவு சம்பந்தமாக தேர்தலை நடத்திட வேண்டும் என்று பல்வேறு அமைப்புகள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்த பின்னும் இன்று வரை தேர்தல் நடத்தி நடத்தப்படாமல் உள்ளது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதிமூன்று, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகிய இரண்டு தேர்தல்களிலும் ஏராளமான அராஜகங்கள் நடைபெற்றது. ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாக குழுக்களின் பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதத்துடன் முடிவடைந்த நிலையில் தொடர்ந்து இன்றைக்கு கூட்டுறவு அமைப்புகள் அனைத்தும் தன் செயலாட்சியருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வருகிறது. கூட்டுறவு தேர்தல்களை நடத்திட வேண்டும் எனவும் கூட்டுறவு நிறுவனங்களில் உள்ள வாக்காளர் பட்டியல்களை திருத்தி அமைத்திட வேண்டும் எனவும் ஒரு சிலர் நீதிமன்றத்தை சென்றடைந்ததன் கார சென்றதன் காரணமாக இன்றைக்கு அதனுடைய தீர்ப்புரைகளில் வாக்காளர் பட்டியலை திருத்தி உடனடியாக தேர்தல் நடத்திட வேண்டும் என்று அறிவி அந்த தீர்ப்புரையில் கூற கூறப்பட்டது. அதன் அடிப்படையிலே வாக்காளர் பட்டியல் திருத்துவதற்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டது. குறிப்பாக தேர்தல் ஆணையம் என்பது சுதந்திரமாகவும் ஜனநாயகபூர்வமாகவும் செயல்பட வேண்டிய அமைப்பு. ஆனால் அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய தேர்தல் அமைப்பாகவே இவைகள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக ஏறக்குறைய தமிழ தமிழ்நாடு முழுவதும் ரெண்டு கோடியே இருபத்தி மூணு லட்சம் உறுப்பினர் கொண்ட அந்த கூட்டு நிறுவனங்களில் நாற்பத்தி நாலு லட்சம் பேர் தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய தகுதியற்றவர்கள் என்று நீக்கப்பட்டனர். இவர்களில் இறந்தவர்களின் எண்ணிக்கை மட்டும் ஏறக்குறைய பதினெட்டு லட்சம் பேர். ஆக இன்றைக்கு வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயரில் எஞ்சியுள்ள ஒரு லட்ச ஒரு கோடியே எழுபத்தொம்பது லட்சம் உறுப்பினர்களில் வாக்களிக்க தகுதி தகுதி உடையவர்கள் என்பது ஏறக்குறைய ஒரு கோடியே நாற்பத்தாறு லட்சம் பேர் தான். ஆக இவர்கள் எஞ்சியுள்ள ஒரு முப்பத்தி மூணு லட்சம் வாக்காளர்களை மீண்டும் வாக்காளர் பட்டியலில் திருத்த சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு அடையாள அட்டைகளை இணைத்திட வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் வலியுறுத்துகிறது. ஆனால் இதுவரை அந்த பணிகள் முழுமையாக பூர்த்தியடையாத காரணத்தினால் தேர்தல் அறிவிப்பு என்பது வெளியிடப்படாமலேயே காலம் கடத்தப்பட்டு வருகிறது. ஏறக்குறைய தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இருபத்தி மூன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட கூட்டுறவு சங்கங்களில் தேர்தல் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் வாக்காளர் பட்டியலில் உரிய சேர்த்தல், நீக்கல் என்கிற இரு பணிகளையும் முறையாக நடத்துவதற்கு உரிய கால அவகாசம் அரசு அளித்திட வேண்டும். அதற்கான கால அவகாசம் நிர்ணயிக்கப்பட்ட பின்னால் தேர்தல் கூட்டுறவு நிறுவனங்களில் உறுப்பினர் சேர்ப்பிற்கான அனைத்து நடைமுறைகளையும் கூட்டுறவுத்துறை மேற்கொள்வதை உறுதிப்படுத்த வேண்டும். கூட்டுறவு சங்கங்களில் முந்தைய உறுப்பினர்களை விட இப்போது ஏராளமான திட்டங்கள் அரசின் அறிவிப்பில் இருப்பதனால் கூட்டுறவு சங்கங்களில் உறுப்பினர்கள் எண்ணிக்கையை தொடர்ந்து உயர்த்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் உறுப்பினர் சேர்ப்பை சேர்ப்பதற்கான உரிய கால அவகாசத்தை அளித்து அரசு உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அதேபோன்று வாக்காளருடைய தகுதிகள், வேட்பாளருடைய தகுதிகள், வாக்களிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும், போதுமான இடவசதி அனைத்தும் தேர்தல் ஆணையம் முறையாக செய்திட வேண்டும். சுயேட்சையாக தேர்தல் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் வேட்புமனு தாக்கல் முதற்கொண்டு வேட்புமனு பரிசீலனை, அதுபோன்று வாக்குப்பதிவு, வா அதேபோன்று வாக்கு எண்ணிக்கை, முடிவுகள் அறிவிப்பது உட்பட அனைத்திலும் விதிமுறைகள் முறையாக பின்பற்றப்பட வேண்டும். கடந்த காலத்தில் தேர்தலில் அறிவிப்பின் போதும் வேட்புமனு தாக்கல் செய்யாமலேயே வேட்புமனு பரிசீலனையில் ஏராளமான குளறுபடிகள் நடந்த காரணத்தினால் தேர்தலில் ஏராளமான வழக்குகள் சந்திக்க வேண்டிய நிலை என்பது கடந்த காலங்களில் ஏற்பட்டது. அந்த அனுபவங்களும் அரசுக்கு உண்டு. அந்த அடிப்படையில் அரசு கூட்டு நிறுவனங்களுடைய பாதுகாப்பை வலியுறுத்துகிற வகையில் அதனுடைய அவசியத்தை கருதி தேர்தல் நடைமுறையை முறையாக பின்பற்றக்கூடிய தேர்தல் ஆணையமாக அதை மாற்றி அமைத்து அனைத்து கூட்டு நிறுவனங்களும் ஜனநாயகபூர்வமாக தன்னாட்சி பெற்ற நிறுவன நிறுவனங்களாக, அதே போன்று சுதந்திர காற்றை சுவாசிக்கக்கூடிய நிறுவனங்களாக மாற்றி அமைப்பது என்பது இன்றைக்கு தேவையாக இருக்கிறது என்று சொன்னால், வரும் november மாதம் கூட்டுறவு வார விழாக்கள் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. ஆனால் கூட்டுறவு விழா விழாக்காலங்களில் அமைச்சர் பெருமக்கள் ஏராளமான கூட்டுறவு நிறுவனங்கள் சம்பந்தமாக அவர்களுடைய செயல்பாடுகள் சம்பந்தமாக வெளிப்படையாக பேசுகின்றனர். ஆனால் இந்த அமைப்புகள் மக்களுக்கான அமைப்பு என்பதை மறந்து அரசு அதிகாரிகளின் கட்டுப்பாட்டில் தொடர்ந்து இயங்குவது என்பது சரியல்ல. உடனடியாக தமிழக அரசு இதற்கான தேர்தல்களை நடத்துவதற்கான அனைத்து நடைமுறைகளையும் உருவாக்கிட வேண்டும். உடனடியாக தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து கூட்டு நிறுவனங்களுக்கும் ஜனநாயகபூர்வமாக தேர்தலை நடத்துவதற்கான அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.